கள்ளிப்பழம் ஜாம் கேட்டவங்கெல்லாம் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வந்து ஒரு 10 பேருக்கு மட்டும்தான் அனுப்புகிற அளவுக்கு கள்ளிப்பழம் ஜாம் இருக்குது. இனிமேல் ஆர்டர் போடுறவங்களுக்கு ஒரு ஒரு வாரம் ஆகும், சரிங்களா? ஏன்னா கள்ளிப்பழம் ஆர்டரும் இருக்குது. அதை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், நம்ம ஃப்ரீ ஆகிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு கள்ளிப்பழம் ஜாம் வந்து ரெடி பண்ணிடுவேன், வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் வந்து வேலைப்பாடுகள் ரொம்ப அதிகம். நம்ம வீட்டில் இருந்து பார்த்து பார்த்து பண்ணோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி திக்கான பதம் வரும் நம்மளுக்கு. இந்த டைம் வந்து ரொம்ப திக்காகவே செஞ்சுட்டேன். இனி நெக்ஸ்ட் டைம்லாம் வாங்கும்போது கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், ரொம்ப லிக்விடாக இருக்காது, கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா பாலில் மட்டும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. சூடான பாலில் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா திரி திரியாக ஆயிரும். நம்ம ஆறுன பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இல்லை நீங்கள் ப்ரெட்டில் ஜாம் மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி 100 கிராம் பாட்டிலில் தான் வரும். கள்ளிப்பழம் ஜாம் வேணும் அப்படின்றவங்க வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரெகுலராக கொடுக்கறக்கு ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா இதில் ஹார்ட் ஒர்க் ரொம்ப அதிகம். அதனால தான் வந்து டக்கு டக்குன்னு என்னால் பண்ண முடியல.